ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHADHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி 40இல் KANDHAR ANDHADHI பாடல் 38 சிற்றம்பலத்தை என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
சிற்றம்பலத்தையர் அன்பு நெய் நூற்றிரி சிந்தையிடும் சிற்றம்பலத்தை வரஞான தீபமிட்டார்க்குப் பரி சிற்றம்பலத்தை அருளும் செந்தூரர் பகை குலமாம் சிற்றம்பலத்தைப் பதவரன் தோளிலிந்தீவரமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHADHI பாடல் 38 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சிற்றம்பலத்து பர ஆகாச வெளியாகிய ஐயர் சுவாமியும் அன்பு பக்தி எனும் நெய்யை வார்த்து நூல் ஆகம சாஸ்திரம் என்னும் நூலை திரி திரியாக்கி சிந்தை இதயமாகிய இடும் தீபம் ஏற்றுகின்ற சில் தகழியில் இட்டு தம்ப ஜீவனுக்கு பற்று கோடாகிய லத்தை வர கிருபையை உண்டாக்கும் பொருட்டு ஞான தீபம் மெஞ்ஞான தீபத்தை இட்டார்க்கு ஏற்றின அடியார்களுக்கு பரிசில் பரிசாக தம் பலத்தை தனக்கு உகசான்யும் என்னும் பலனை அருளும் கிருபையை செய்யும் செந்தூர் செந்தில் ஆண்டவனின் பகைக்குலமாம் எதிரிகளை அழித்த சிற்று அம்பு எல சிறிய பாணம் அல்ல தைப்பது என் இதயத்தில் தைத்து வருந்துவது அவர் அந்த கந்தனின் அம் தோளில் அழகிய புயத்தில் அணிந்த இத்தீவிரமே நீலோற்றின் பலமாகிய பாணம்தான். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
இதயத்தை தகழியாக்கி அன்பாகிய நெய்யை வார்த்து ஆர்வமாகிய திரியை இட்டு ஞான விளக்கு ஏற்றும் அடியார்களுக்கு சித்தகாசமாகிய குக சயுஷ்ய பதவியை கொடுக்கும் செந்தில் ஆண்டவரின் சத்குரு சங்கராபானம் இருக்க அவர் அணிந்த நீலோற்று பல மாலையை மன்மதன் பானத்தில் ஒன்றாக என் நெஞ்சில் தைக்கிறது என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.